வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது Madras High Court cut off mark தான். ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ரெண்டு வீடியோ போட்டுட்டோம். இது வந்து மூணாவது வீடியோ. இந்த மூணாவது வீடியோவில் கிட்டத்தட்ட மூணு டிஸ்ட்ரிக்கான கட் ஆஃப் மார்க் அப்படின்றத பார்த்துருவோம். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதை போயிட்டு பார்த்துக்கிங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்கோட கட் ஆஃப் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. டிஸ்ட்ரிக் வைஸ் கட் ஆஃப்ன்றதை விட ஒரு ஒரு போஸ்டிங்குமே என்ன கட் ஆஃப் வரும் அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருக்கோம். அதனால் அதை வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கேட்டகரிக்கு இந்த மார்க் உங்களுக்கு வருமா வராதா அப்படின்றத வந்து கம்பல்சரி தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்கான கட் ஆஃப் மார்க் ஜூனியர் பெய்லிஃப்க்கு மட்டும்தான் ஏழு ஏழு போஸ்டிங் இருக்குது. அதனுடைய கட் ஆஃப் மார்க் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் டர்னில் ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. இதுக்கு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் தேவைங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணினாலும் சரி ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் அப்படின்றத வந்து ஜென்ரல் டர்னில் இதில் போட்டி போடுற நபராக இருந்தால் தேவை. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து ஜென்ரல் டர்னில் women deaf and hard of hearing, அதாவது காது மற்றும் வாய் பேச முடியாதோர், அதுக்கு வந்து ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் மதிப்பெண்கள், one ten plus, one ten to one twenty இந்த ரேஞ்சில் வந்து மார்க் இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி இந்த வேலை அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து ஜென்ரல் டர்னில் எனி ஒன் ப்ரியாரிட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் வரும். ஸோ ப்ரியாரிட்டி தான் கொடுத்துருக்காங்களே, இங்கே வந்து கம்மியாகுமா அப்படின்னா கம்பல்சரி கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு. அப்படி ஒரு வேளை கம்மியாகுது அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு தான் வரும். அதுக்கு கீழே வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கீழே குறைய சான்ஸே இல்லைங்க ஜென்ரல் டர்னல் ப்ரியாரிட்டியில். பிசியில் வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் மார்க் அப்படின்றது தேவை. அடுத்து பிசியில் விமன், இதில் வந்து ஒரு விமன் அப்படின்ற போஸ்டிங் இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் மார்க்காவது தேவைப்படும். அதுக்கு கீழே வந்து குறையாது. எம்பிசி டிசி ஒரு வேக்கண்ட் இருக்குது, இதுவும் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் வரும். எஸ்சிஏக்கு ஒரு வேக்கண்ட் அப்படின்றது ஒன் தேர்ட்டி ப்ளஸ் மதிப்பெண்கள் அப்படின்றது இந்த இடத்துல தேவைப்படும். ஸோ அடுத்த டிஸ்ட்ரிக்கான கட் ஆஃப் அப்படின்றத பார்த்துருவோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தருமபுரி. ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக் அப்படின்னா இந்த வீடியோ அப்படின்றத மறக்காமல் பார்த்துருங்க. ஸோ தருமபுரி டிஸ்ட்ரிக்கான கட் ஆஃப் வீடியோ அப்படின்றது தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீனியர் பெய்லீஃப், அதில் வந்து ரெண்டு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. முதல் வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னில் ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. இதுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் மார்க் அப்படின்றது இந்த இடத்துல தேவை. அடுத்து பிசியில் விமனு டெஸ்டிடியூட் விடோ, இது வந்து கேட்டிருக்காங்க. So B C women destitute widow அப்படிங்கிறப்போ உங்களுக்கு விடோ கேட்டகிரி அப்படின்றதுனால ஒன் டென் ப்ளஸ் மார்க் அப்படின்றது வந்து தேவைப்படும். ஸோ இந்த ஒன் டென் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து மிக மிக குறைவான மதிப்பெண்கள் தான். இந்த மதிப்பெண்கள் எடுத்தாலுமே கண்டிப்பாக விடோ கேட்டகிரியில் உங்களை கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஜூனியர் பெய்லிஃப் அடுத்து வந்து ஜென்ரல் டர்னில் உமன் கேட்டகிரி. ஸோ இதுவும் வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் மார்க் அப்படின்றது வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னில் ப்ரியாரிட்டி ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் வரும், ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ். அடுத்து உமன் கேட்டிருக்காங்க. ஸோ உமனும் சேம் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் வரும். அடுத்து பிசியில் ப்ரியாரிட்டி. ஸோ பிசியில் ப்ரியாரிட்டி அப்படிங்கிறப்போ ஒன் தேர்ட்டி ப்ளஸ் வரும். அடுத்து எம்பிசி டிசி பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம்க்கு உங்களுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், பெரிய எஃபெக்ட் அப்படின்றது இருக்காது. ஸோ இதுக்கும் வந்து ஒன் தேர்ட்டி ப்ளஸ் மார்க் அப்படின்றது தேவை. எஸ்சிக்கு ஒன் தேர்ட்டி ப்ளஸ் மார்க் அப்படின்றது தேவை. ஏன் எஸ்சினா குறையாதா அப்படின்னா கண்டிப்பாக இந்த போஸ்டிங்க்கு இந்த இடத்துல குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் கட் ஆஃப் இந்த ரேஞ்சில் தான் சொல்லியிருக்காங்க, அதை விட அதிகமான மார்க் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நம்ம இதை சொல்கிறோம். அடுத்து ஜென்ரல் டர்னில் women destitute widow hundred plus இருந்தால் போதுங்க. இந்த இடத்துல டெஸ்டிபியூட் விடோ ஜென்ரல் டர்ன், அதாவது ஜென்ரல் நீங்கள் என்ன கேட்டகரி என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் நீங்கள் வந்து வெறும் ஹண்ட்ரட் ப்ளஸ் மார்க்கு, அதுக்கும் கீழே எனக்கு தொண்ணூறு தான் வருது அப்படின்னாலும் நீங்கள் கவலையே பட தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம். கம்பல்சரி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ மேபி அதை என்ன சொல்கிறது, ஒரு எழுபதோ எண்பதோ எடுக்கிற நபர்களாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இந்த போஸ்டிங்க்கு வெறும் ஒரே ஒரு ஆள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. ஸோ அப்படி ஓர் ஒரே ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன மார்க் எடுத்தாலும் உங்களுக்கு வேலை, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் மட்டும் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வேலை அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? அடுத்து வந்து பிசி, பிசியில் ப்ரியாரிட்டி ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. இதுக்கு வந்து ஒன் தேர்ட்டி ப்ளஸ் மார்க் அப்படின்றது தேவைப்படும். அடுத்து எம்பிசி டிசியில் ஒன் தேர்ட்டி ப்ளஸ் தான் தேவை. எஸ்சி ப்ரியாரிட்டி கேட்டிருக்காங்க, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது வந்து தேவைப்படும். ஸோ ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் அப்படின்றதுனால இந்த இடத்துல வந்து ஒரு ஐந்து ஐந்து மதிப்பெண்கள், நம்ம சொன்ன மார்க்லேருந்து ஒரு ஐந்து மதிப்பெண்கள் அப்படின்றது இன்னும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. ஏன்னா வந்து நார்மல் போஸ்டிங் லெவலுக்கு இதில் வந்து அவ்வளோ போட்டி அப்படின்றது இருக்காது. ஸோ அதனால் ஒரு ஐந்து ஐந்து மதிப்பெண்கள் வந்து இன்னமும் கம்மியாகலாம். ஆனால் இதை தாண்டி கூட எக்ஸஸாக போகாது, நம்ம சொன்ன மார்க்கிறது வந்து எக்ஸ்ட்ரா போகாது, பட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குன்றதை தெரிஞ்சுக்கங்க. ஸோ அடுத்த டிஸ்ட்ரிக்டான வீடியோ பார்த்துருவோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக். ஸோ இதில் வந்துட்டு போஸ்டிங் அப்படின்றது கொஞ்சம் கம்மியான எண்ணிக்கையில் தான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. போட்டி அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு ஆவரேஜ், ஆவரேஜ்னு கூட சொல்ல முடியாது, சும்மா நார்மலாக தான் இருக்குது. ஸோ குறைவான போட்டிகள்னே சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருக்குது.
ஸோ இப்போ வந்து இதில் என்ன மாதிரியான போஸ்டிங், எவ்வளோ வேக்கண்ட்டு, சரி என்ன கட் ஆஃப் வரும் அப்படின்றத பார்த்துருவோம். பிசியில் விமனு டிஸ்ட்ரிபியூட் விடோ கேட்டகிரி ஒரே ஒரு வேக்கண்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பர்டிகுலராக பிசி அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் one ten to one twenty இந்த மார்க் வந்து வாங்கியிருந்தீங்கனாலே போதும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதிலிருந்து ஒரு அஞ்சு பத்து கம்மியாக இருக்கிறவங்களும் பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அடுத்து வந்து சீனியர் பெய்லிஃப். சீனியர் பெய்லிஃப் பொறுத்தளவுக்கு எம்பிசி டிசியில் பிஎஸ்டிஎம்க்கு ஒரு வேக்கண்ட், அப்போது ஒன் தேர்ட்டி ப்ளஸ் வரும். எஸ்சியில் ஒரு வேக்கண்ட் இருக்குது, ஒன் தேர்ட்டி ப்ளஸ் வந்து வரும். ஸோ இது ரெண்டும் தான் வந்து இந்த சீனியர் பெய்லிஃப்க்கும் உங்களுக்கு வந்துட்டு கட் ஆஃப் மார்க்காக வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டோட கட் ஆஃப் மார்க் அப்படின்றத போட்டுருவோம். உங்களுடைய டி டிஸ்ட்ரிக் என்ன, நம்ம அடுத்த வீடியோவில் உங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டோட கட் ஆஃப் போடணும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.